டைம் கொடுத்தாச்சு, அதுக்காக சொல்றேன் நான். நீ அந்த டைம் சொல்ல வரோம், எனக்கு கொடுப்பேன், நான் செய்வேன் அப்படின்னு சொல்ல டைம் சொல்லு. இந்த டைம்ல கொடுக்குறேன், அதை சொல்லுங்க கரெக்டா. என்ன அவசரப்படுறது? நான் அவசரப்படுறது இல்லை, உனக்கு டைம் கொடுத்து தான் நான் கேட்கறேன். டைம் கொடுத்து தாங்க கேட்கறேன். ஒரு மாசம் இல்லை, ஒரு மாசம் 10 நாள், ஒரு மாசம் 10 நாள், ஒரு மாசம் கிடையாது. நீ 10ஆம் தேதிக்குள்ள கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல.
ஐயோ கடவுளே, இவங்கெல்லாம் எங்கேருந்தையா வரானுங்க, ஏன்யா சாவடிக்கிறானுங்க? நைட்டே நான் வந்து தூங்குறதுக்கே 3:30 3:45 ஆச்சுங்க. காலையில் 6:45க்கெல்லாம் பாருங்களேன் எப்படி கத்தி வந்து தூக்கத்துக்கு எடுத்துகிட்டு போகிறான். அது என்ன என் வீட்டுக்கிட்ட தான் சிக்னல் கிடைக்குதா? அங்கே நின்று ஆறு அமர நல்லா கத்தி எனக்கு வந்து காதுக்கு விழுந்து என் தூக்கம் கெட்டு நான் வந்து உடம்பு வலியோடு அப்படியே வந்து நான் எழுந்து பார்க்குறேன், யாருடா இப்படி கத்திக்கிட்டு இருக்கா, என்னடா சண்டை போட வரானுங்களா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் கேமராவை நான் ஆன் பண்ணி பார்க்குறேன். இந்த ஆள் வந்து இப்படி கத்தி கத்தி பேசிக்கிட்டே போகிறான். இவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா? ஏதாவது ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு கூட 10 ரூபாய் வட்டிக்கு விட்டுட்டு அதுக்கு வந்து அலையிறானுங்க பார்த்தீங்களா? அப்போ நான்லாம் லட்சக்கணக்காக அந்த லாவண்யாக்கும் லாவண்யா புருஷனுக்கும் காசு கொடுத்துட்டு நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். எத்தனை மாதமாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆள் வந்து 10ஆம் தேதினா 10ஆம் தேதி முடியறதுக்குள்ளேயே வந்து யாருக்கும் கால் பண்ணி வந்து காசு கொடு கொலி கேட்டுட்டு இருக்கான். நான்லாம் வந்து எத்தனை லட்சம் ரூபாய் பறி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் கூட இந்த ஏரியாவில் இருக்க என்னுடைய நெய்பர்ஹுட் சரியில்லை. என்னையா பண்ணுறது இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மயிரும் பிடுங்க முடியாமல் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானுங்க. எப்பா அது எதுக்கு இங்கே நம்ம வீட்டு பக்கம் போகிறப்ப வரப்போ ஒரே கத்தல் குச்சலுமாக இருக்குது, தலை வலியாக இருக்குது ஒரே. அதே போல் நம்ம காலையில் எழுந்துக்கிறப்ப ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸுன்னு கேட்கும் பாருங்களேன், அது எல்லாமே ஆடிட்ரி ஹாலுசினேஷன்லாம் கிடையாதுங்க. நீங்கள் என்னுடைய இடத்துல இருந்து பாருங்கள், அப்போ தெரியும் உங்களை எப்படி வந்து உங்களை போட்டு பாடாப்படுத்துகிறாங்க. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து வீடு வாசல்னு அமைச்சிக்கிட்டு இருந்தால் வார்த்தைக்கு வார்த்தை மூச்சுக்கு ஒரு மூச்சு விடுறாங்கன்னா கூட உடனே எனக்கு கெட்டதை நினச்சிக்கிட்டே தான் மூச்சு விடுவாங்க போல்.
ஹலோ,
எப்படி தான் இந்த மாதிரி கேவலமான பிறவிங்க வந்து வாழுதுங்களோ தெரியல.
ஹோட்டலா? ஏங்க உங்க இஷ்டத்துக்கு நான் ஆட முடியாதுங்க. உங்களுக்கு 20 நாள் சொன்னால் ஒரு மாதம் டைம் கேட்டீங்க. அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் 10 நாள் டைம் கேட்டீங்க, கொடுத்தாச்சு. உங்களுக்கு வருதோ வரலையே அதை பற்றி எனக்கு என்னங்க இருக்கு? ஏங்க நீங்கள் கடை வாங்குறீங்களா கடை வாங்கலையா? ஒரு 30 ரூபா பெரட்டி கொடுக்க முடியாதாங்க? ஏங்க ஒரு மாதம் வாடகை இத்தனை நீ சும்மா இருக்கியா சொல்லுங்க. நீ அதெல்லாம் நீ கவனிக்க, நீ வரலன்னு வார்த்தை வரவே கூடாதுன்ற நான் வரலன்னு வார்த்தை வரக்கூடாது. உனக்கு டைம் கொடுத்தாச்சு, அதுக்காக சொல்றேன் நான். நீ அந்த டைம் சொல்ல வரோம், எனக்கு கொடுப்பேன், நான் செய்வேன் அப்படின்னு சொல்ல டைம் சொல்லு. இந்த டைம்ல கொடுக்குறேன், அதை சொல்லுங்க கரெக்டா. என்ன அவசரப்படுறது? நான் அவசரப்படுறது இல்லை, உனக்கு டைம் கொடுத்து தான் நான் கேட்கறேன். டைம் கொடுத்து தாங்க கேட்கறேன்.
ஆ ஒரு மாதம் இல்லை, ஒரு மாதம் 10 நாள், ஒரு மாதம் 10 நாள், ஒரு மாதம் கிடையாது. நீ 10ஆம் தேதிக்குள்ளே கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல. ஆ ஆ நீ அப்படி பேசக்கூடாது. கையில் காசு எப்போ வரும்? ஒரு வருஷம் கழிச்சு வர உனக்கு அப்போ கொடுப்பியா? என்ன வார்த்தை நீங்கள் அப்படி பேசக்கூடாதுங்க. என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்கள்? எனக்கு காசு வந்தால் நான் கொடுக்குறேங்கன்னா என்ன வார்த்தை அது? இந்த டைமில் கொடுக்குறேன்னு சொல்லணும். ஆ ஆ சரி, அது 15 தேதிக்குள்ளே நீங்கள் சொன்னப்போ இந்த 3வது கெடுவு நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா கௌரவமாக கொடுத்து கௌரவமாக வாங்கினேன். நீ கேட்டீங்க நான் கொடுத்தேன். ஆ என்ன கௌரவப்பட்டு என்ன உங்களை அனுப்பி பண்ணிட்டோன்னே? ஆ என்ன கஷ்டப்பட்டுட்டீங்க நீங்கள்? ஏங்க என்னவா நீ எல்லாரும் ஒத்துக்கினே பேசுறீங்க, எல்லாம் முடிஞ்சாச்சு. பழத்தெல்லாம் கலப்பி விட்டுறாரு, பழத்தெல்லாம் கலப்பாது, பொம்பளை மாதிரி பேசாது, பழத்தெல்லாம் கலக்கக்கூடாது. பேசுனீங்க கரெக்டாக ஒரு மாதம் கொடுக்குறீங்கன்னா அப்புறம் 10 நாள் கெடு கொடுங்க கொடுத்து அனுப்பிச்சு கரெக்டாக பேசுறீங்க. முந்து பண்ணி விட்டுலாம் பேசக்கூடாது. பேசணும். வாடகை வராமே வராமே உங்களுக்கு வாடகையே கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது? நான் வராமே ஒரு வாடகை. ஆமாம், அந்த பெட்டி
ஆனால் அவங்களோட வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா, போய் கேட்டு பார்த்தீங்கன்னா சந்து சிரிக்கும், அந்த மாதிரி வாழுதுங்க. ஆனால் கூட இவங்க எல்லாருக்கும் என்னை பார்த்தா காண்டு, நான் என்னவோ நல்லா இருக்க மாதிரி, அவங்கெல்லாம் வந்து வீணாக போன மாதிரியும். எப்படி அவங்க தான் கல்யாணம் குழந்தைன்னு எல்லாம் வக்கனையாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நான் குறையா சொல்ல விரும்பல. அது வந்து அவங்க கவுண்ட் your பிளெஸ்ஸிங்னா வாழ மாட்டேங்கிறாங்க போல். என்னை வந்து சும்மாவே டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க. மென்டல் டார்ச்சர் கொடுக்கறது, ஃபிசிக்கல் டார்ச்சர் கொடுக்கறது, எல்லா அப்யூசஸும் பண்ணுதுங்க. ரொம்ப தப்பு. அதனால தான் பாயிண்ட் அவுட் பண்ணி எல்லாருக்கும் நான் போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த ஆள் தான் கத்தி கூச்சல் போட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு போனான்னா, அதுக்கப்புறம் ஒரு சிலர் வண்டியை ஆன் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் போகிறது அந்த பக்கம் வர்றது, அந்த வண்டி அவ்வளோ சவுண்டு விடுது. எப்பா இவனுங்கெல்லாம் எல்லா விதத்துலேயும் எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பானுங்க போல். சரியான இம்சை புண்ணைங்களாக இருக்கானுங்க. நார்மலாக 6 மணி நேரம் தூங்கி ஒரு 7 மணி நேரம் தூங்கினா கூட நம்ம உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. அடுத்த வேலையை வந்து செய்ய முடியல, உடம்பு அவ்வளோ பலவீனமாக இருக்குது. காலையில் எழுந்த உடனே காஃபி கொடுக்கவோ இல்லைன்னா காஃபி போட்டு குடிக்கவோ தெம்பு இல்லை, போட்டு கொடுக்கவும் ஆள் இல்லை. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன். அது பத்தாதுன்னு இவனுங்க குடைச்சல் அதிகமாக இருக்குது. எப்பா.
என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலங்க. ஏன்னா நமக்கு பிரச்சனை பண்ணுறவங்கெல்லாம் நம்ம வீடை சுற்றி சுற்றி வந்து சத்தம் போடுறதும் சத்தம் கொடுத்துட்டு போகிறதும் வரதுமா இருந்தால் நமக்கு எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? இதெல்லாம் கொஞ்சம் வாண்டடாகவே செய்வாங்க இவங்கெல்லாம் இங்கே. நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்த புதுசுலேருந்து இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை நான் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த கேமராலாம் இல்லாதப்ப அவங்க என்னென்னலாம் பேசியிருப்பாங்க பாருங்கள். வேணுட்டுமே ஒரு 4 பேர் இல்லைனா ஒரு 2 பேர் நம்ம வீட்டு முன்னாடியே வந்து நின்றுக்கிட்டு கதை அளக்க வேண்டியது. ஆம்பளைங்க தான், வயசானவன், அதுக்கப்புறம் உடம்பு நல்லா இருக்கவன், உடம்புல நொண்டி இருக்கவன், மனசில் நொண்டி இருக்கவன், இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்துக்க வேண்டியது. அதுக்கப்புறம் கத்தி கத்தி பேச வேண்டியது, கண்டதும் வந்து என் காது பட பேச வேண்டியது. அதுக்கப்புறம் நான் வந்து முழிச்சுக்கிட்டு நம்ம போய் நம்ம ஜன்னல் எட்டி பார்த்தா நம்ம பார்க்கறது தெரிஞ்சால் இன்னும் வந்து நம்மளை பார்த்து நம்மளை தரக்குறைவாக பேசிட்டு சிரிச்சுட்டு போகிற சாடிஸ்ட்டு பொட்டைங்க. இந்த மாதிரி ஆளுங்களை நான் இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப ரொம்ப இம்சை பிடிச்ச நாய்ங்க, ஓகேவா? இவங்கெல்லாம் வந்து எப்படி தான் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கன்னே தெரியல. இருக்கிற கஷ்டத்தில் நான்லாம் எந்த நாய் பற்றியும் நான் யோசிக்கிறதே கிடையாது. இவனுங்கெல்லாம் பாருங்களேன், சும்மா நமக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கே வந்து சுற்றி சுற்றி போவானுங்க, வருவானுங்க, நமக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. அதுதான் எனக்கு வந்து கடுப்பாக இருக்குது. ஸோ ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டை சுற்றியும் வந்து உங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குதா? எப்படி இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் மேனேஜ் பண்ணுறீங்க? ஓன்னு நாய் மாதிரி கத்துறது பத்தாதுன்னு நாய்ங்களும் கூட சேர்ந்து கத்துது. அந்த நாய்ங்கெல்லாம் தெரு நாய்ங்க கூட கிடையாது, வீட்டில் வளர்க்குற நாய்ங்க. அந்த நாய்ங்களுக்கு சோறு போடுவானுங்களா போட மாட்டாங்களான்னு தெரியாது. அது திடீர் திடீர்னு சொல்லிட்டு நைட்டில் கத்தும், பகலில் கத்தும். எப்பா இந்த நாய்ங்க வந்து வாழ்கிறதே வந்து இம்சையாக இருக்குது. இதுங்க வீட்டில் வேற நாய்ங்க வேற வளர்த்து அது வேற கத்தி நமக்கு வந்து குடைச்சல் கொடுக்குதுன்னா எப்படியாப்பட்ட பிறவிங்களா இருக்குதுங்கன்னு பார்த்துக்கோங்க. தலைவலியாக இருக்குது. சரி, அது பத்தாதுன்னு கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு ஓரளவுக்கு ஒரு 5 ஹவர்ஸ்க்கு மேலே கிளாஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டூடெண்ட்டும் கிளாஸ் கேட்கல. நம்மளே எதுக்குடா வாலண்டியராக நம்ம கிளாஸ் வேணுமா வேணுமான்னு கேட்கவானே, அவங்க ஏதாவது கேட்டால் நம்ம கிளாஸஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சரி அமைதியாக கொஞ்ச நேரம் படுப்போம்னு சொல்லிட்டு கண்ணை அசந்தேன்.
ஸோ ஒரு 2 மணி நேரம் கூட தூங்கியிருக்க மாட்டேங்க. மறுபடியும் வந்து மூக்கால வெத்த மாதிரியே ஒரு ஆள் வந்து ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்து எங்கே தான் இருக்கானுங்கன்னு கூட தெரியல இவனுங்கெல்லாம். அவன் வந்து இடியாப்பத்துக்கு வந்து கத்தி கத்தி கூச்சல் போட்டு எழுப்பிட்டான். எப்பா இது வந்து சிட்டியாக இருந்தால் கூட இவ்வளோ சத்தம் இருக்காது போல். இங்கே கிராமமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன சவுண்டும் வந்து பெருசாக கேட்டு தொலையுது. நம்ம தூக்கம் வந்து கெட்டு போகுது. எப்படிங்க இதெல்லாம் நான் கண்ட்ரோல் பண்ணுறது? ஒன்றும் புரியல. இதில் எனக்கு என்ன காண்டாக இருக்குதுன்னா, காலையில் அந்த பெருசு வந்து என்னென்ன பேச்சு பேசுது பாருங்க. அந்த பெருசு, அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி சைடில் போய் பேசுகிறேன்னு அந்த பொட்டை, அந்த நொண்டி, இவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி. இவனுங்கெல்லாம் கதை அளப்பானுங்க. முன்னாடியெல்லாம் என்னை பார்த்து பார்த்து பேசுவானுங்க, நம்மளை பார்த்து சிரிப்பானுங்க, எல்லாம் கன்றாவியும் நடக்கும். எல்லாரும் வந்து கேடு கெட்டவனுங்க. அப்படி இருக்கப்ப இவனுங்கெல்லாம் ஒரு 10,000 ரூபாய் யாருக்காவது வந்து வட்டிக்கு என்ன மாதிரியெல்லாம் நல்லது நினச்செல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. வட்டிக்கு காசு கொடுத்து அதை வந்து பிடுங்கிறதுக்கு எப்படியெல்லாம் வந்து மிரட்டி வந்து வாங்குறானுங்க. நம்மளால் வந்து இத்தனை லட்ச ரூபாய் கொடுத்து கூட நம்மளால் வந்து கால் பண்ணி கேட்க முடியல, பேச முடியல. லாவண்யாவும் லாவண்யா புருஷனும் குடும்பத்தோட ஆப்ஸ்காண்டு. எனக்கு எந்த சொந்தக்காரங்களும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கிறாங்களே. இத்தனை லட்ச ரூபாய் கடனாளியாக உட்காந்துக்கிட்டு இருக்கேனே, 2 மாசமாக டிஃபால்ட் ஆகி போச்சு. எனக்கு எல்லா பேங்க்ஸ்ல இருந்தும் ஏகப்பட்ட நெருக்கடி. ஏதாவது லீகலாக அவங்க ஸ்டெப் எடுத்தால் நான் எங்கேயாவது கோர்ட்டு கேஸுன்னு அலையணுமா, இல்லைனா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காரணுமா, ஒன்றும் புரியல. இப்போ இருக்கிற இதில் எத்தனையோ பார்க்குறோம், யாரையுமே நம்ப முடிய மாட்டேங்குது. ஏதாவது எனக்கு யாராவது பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை, நல்லது பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை. யாராவது ஏதாவது கெடுதல் பண்ணால் கூட அட்லீஸ்ட் அதை தட்டி கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? ஒன்றும் புரியலைங்க. பேங்க் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க, என்ன ஆக போகுது, ஒன்றும் புரியலன்னுங்க. அந்த லாவண்யா வக்கனையாக எங்கேயோ செட்டில் ஆயிடுச்சு, நல்லாவா இருப்பா, ஏன் இப்படியெல்லாம் வந்து நாசமாக போகுதுங்க, என்னை நாசம் பண்ணிடுச்சுங்கன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் என்ன நாசம் பண்ணிடுச்சுங்க. என்னை ஒரு நிமிஷம் கூட ஒரு செகண்ட் கூட யாரும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க. அதுதான் என் கவலை. இதெல்லாம் எப்போ மாறும், எப்போ நான் வந்து என் வாழ்க்கை நல்ல விதமாக வாழ்ந்து நான் சாவ போகிறேன்னு தெரியல. எனக்கு எப்போ ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு தெரியலடா கடவுளே. நிம்மதியாக ஒரு நாள் இருந்ததில்லை, புலம்ப வச்சுட்டானுங்க. ஆனால்.
அதுதான் போயா இப்போ எத்தனை மணிக்கு போகலாயா? யார் எத்தனை மணிக்கு இருப்பாங்க? இருக்காங்களா? அப்படியா? ஆனால் 6 மணிக்கு போனால் வாங்கலாமா? சரி சரி. வண்டி இருந்தால் வந்துருப்பேன். வண்டியை விட்டு கடைக்கு போகிறேன், கேக் வாங்கலாம்னு போகிறேன். ராமேஸ்வரம் அதான் வந்தேன். Right, okay. வாப்பா.
ஸோ இந்த மாதிரி குழந்தைக்கு ஏதோ இடியாப்பம் வாங்கிட்டு போகிறாங்க, அதெல்லாம் கூட தப்பு கண்டுபிடிக்க வேணாம். சரி ஓகே, இது யாராக இருந்தாலும் ரொம்ப தூரம் போகிறாங்க, அவங்கள கூப்பிடணும், அந்த பொருளை வாங்கணுன்னா கத்துவாங்க. சரி, இதெல்லாமே வந்து கோஇன்சிடென்டலாக நடக்குதா, இல்லைன்னா நம்ம தூக்கத்தை கெடுக்கிறதுக்குனே வந்து அமையுதா? அது எப்படிங்க மூக்கால வெறுத்த மாதிரி? நான் என்றைக்கும் வந்து இந்த மாதிரி சாயந்தரத்துலலாம் தூங்குனது கிடையாது. இன்றைக்கி ரொம்ப உடம்பு வலியாக இருக்குது, அதனால் அசந்து கண்ணை மூடனோ இல்லையோ இந்த மாதிரி நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. காலங்காத்தால் அந்த பெருசு செஞ்சதெல்லாம் ரொம்ப தப்பு, வேணுட்டுமே பண்ணியிருப்பான். இல்லைனா எனக்கு என்ன தெரியுமா தோணும், இந்த மாதிரி வீடு வாசலும் அமைச்சு கொடுத்து பென்ஷனையும் வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்து நல்லா பார்த்துக்கிறாங்களே, நல்லா வந்து வயசான காலத்துலேயும் காசு சம்பாதிச்சு கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி அமையலேன்னு தோணும். யார் நமக்கு என்னங்க செஞ்சு கொடுக்கணும்? நானே கஷ்டப்பட்டு நான் என் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையும் கெடுக்கிற மாதிரி அந்த லாவண்யா அன்கோ வந்து செஞ்சிடுச்சுங்க. அதை நினச்சா எரிச்சலாக இருக்குது. எனக்கு உதவி யாரும் பண்ண தேவையில்லை, உபத்திரம் பண்ணாமல் இருந்தால் போதும்னு தான் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஆனால் எல்லா உபத்திரம் கொடுத்துட்டாங்க.